புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து.
யார் அந்த சார்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எங்களுக்கு சொல்லுங்க, எங்க கண்டுபிடிக்க ஈஸியா இருக்குங்கிறாரு
காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது சார்?
முதல்வர்.
அப்புறம் அவர் வந்து நம்மளை பார்த்து கேட்குறாரு. அவர் அந்த ஃபோட்டோலாம் வந்தது பார்த்தோன்னே மா சுப்பிரமணியம் தான் யார் அந்த சாரோ அப்படின்னு பேசிக்கிறாங்க. நிறைய இடத்துல பேசுறதை கேட்கும்போது நம்மளுக்கே சந்தேகம் வருது. நான் ஒன்று சொல்கிறேன் சார், அந்த மாணவி சொன்ன அந்த சார் சரிங்களா, ஞானசேகரன் பேசி அந்த சார், முதல்வர் சொன்ன அந்த சார் சரிங்களா, யார் அந்த சார், அதை கண்டுபிடிக்கக்கூடிய போலீஸுக்கு ஒரு லட்ச ரூபா பரிசு தொகை தரேன் சார்.
நீங்க தரீங்களா?
நான் தரேன். பாலியல் வன்புணர்வு பண்ணுறவன் ஈஸியாக பண்ணிட்டு போயிடுறான், கஞ்சா கடத்துறவன் பண்ணுறான், கள்ளச்சாராயம் பண் காய்ச்சறவங்க பண்ணுறான், எல்லாமே இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு அவ்வளோ கேவலமாக இருக்குது சார். அவன் உறுப்பினருக்கு ஆகிறதுக்கு முதல் தகுதி என்ன தெரியுமா சார்? அந்த கட்சியில் மூணு பொண்டாட்டி அவனுக்கு உடனே ஓகேன்றான் திமுக. வாடா ராசா, நீ தாண்டா என் கட்சிக்கு தேவை.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவினுடைய IT wing மாநில செயலாளர் திரு விபின் பாஸ்கரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. ரெண்டு முக்கியமான பாயிண்ட் ரேஸ் பண்ணியிருக்காரு. முதல்ல என்ன சொல்றாருன்னா, ஞானசேகரன் என்பவர் திமுகவினுடைய உறுப்பினரே கிடையாது அப்படிங்கிறாரு. ரெண்டாவதாக யார் அந்த சார் என்ற அந்த கேள்விக்கு யார் அந்த சார்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எங்க எனக்கு சொல்லுங்க, எங்களுக்கு துப்பு கொடுங்க, கண்டுபிடிக்க ஈஸியா இருக்குங்கிறாரு
காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது சார்?
முதல்வர்.
அப்புறம் அவர் வந்து நம்மளை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் யாராக இருந்தால் சொல்லுங்க.
ஏதாவது துப்
எனக்கு நிறைய பேர் மேலே டவுட் இருக்குது திமுகவில். நான் சொல்ல முடியுமா? சொன்னால் ஏற்றுக்குவார் அவர் முதல்வர். அந்த சாரு அவர் தான் சொன்னால் ஒத்துக்குவாரா? நியாயமாக பேசணும். அதாவது காவல்துறை யாரோட கண்ட்ரோலில் இருக்குது? முதல்வருடைய கண்ட்ரோலில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னா அப்புறம் நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க அங்கே? நீங்கள் விளைவிக்கிங்க. கெட் அவுட் ரவின்னு சொன்னீங்கல்ல, கெட் அவுட் ஸ்டாலின் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் கிளம்புங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சாமானியனுடைய கேள்வி அதுவா வருமா வராதா சார்? அவர் வந்து திமுகவோட உறுப்பினர் இல்லையா? அப்புறம் எப்படி மாணவர் அணி துணை அமைப்பாளர் பதவி கொடுத்தீங்க? அப்புறம் எப்படி மாநாட்டில் எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டார்? முரசொலியில் எப்படி பேர் வந்தது? இப்படி ஏகப்பட்ட கேள்வி இருக்குல்ல. இப்போது திமுகவுடைய உறுப்பினர் இல்லைன்ட்டார். அடுத்தது அவர் வந்து அப்படி ஒரு ஆளே இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவார்.
புரியுதுங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய சம்பவம் இருக்குது. இப்படி ஒரு நபரை க அரெஸ்ட் பண்ணிவிட்டு நிறைய திமுகவுக்கு நிறைய ப்ராப்ளம் வரும்போது அந் அப்படிப்பட்ட ஆளே இல்லாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. அவர் உயிருக்கு கூட, அந்த ஞானசேகரன் அப்படிங்கிற அந்த ஆளுடைய உயிருக்கு கூட ஆபத்து இருக்குது திமுக ஆட்சியில். ஏன்னா இவங்க வரிசையாக போலீஸ் அதிகாரிகள்லேருந்து எல்லாருமே வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் யார் அந்த ஆள் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அப்படி நடக்குமோ அப்படிங்கிற பயம் இருக்குது, மக்கள்கிட்டயே இருக்குது. நம்ம உதாரணம் நிறையா பார்த்துருக்குறோம். சரிங்களா? இப்போ முதல்வர் அவர்களே வந்து அவர் உறுப்பினர் இல்லைன்னா எப்படி துணை அமைப்பாளர் ஆனாருங்கிற அந்த விளக்கத்தையும் கொடுத்துருக்கணும். அவர் ஏன் கொடுக்கல? மா சுப்பிரமணியத்து கூட அவ்வளோ நெருக்கமாகிறார். இப்போ இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து யார் அந்த சார் அப்படிங்கிறது மா சுப்பிரமணியமாக இருக்குமோ, ரகுபதியாக இருக்குமோ, இல்லை சின்னவராக இருக்குமோ, இல்லை இவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களாக இருக்குமோ அப்படிங்கிற ஏகப்பட்ட கேள்வி இருக்குது.
என்ன சார் எங்கேயோ போயிட்டீங்களே சார்.
இல்லை சார், யார் அந்த சார்னு மக்கள்கிட்ட இருக்குது, மக்கள் பேசிக்கிறாங்க. அவர் அந்த ஃபோட்டோலாம் வந்தது பார்த்தோன்னே மா சுப்பிரமணியம் தான் யார் அந்த சாரோ அப்படின்னு பேசிக்கிறாங்க. நிறைய இடத்துல பேசுகிறத கேட்கும்போது நம்மளுக்கே சந்தேகம் வருது. புரியுதுங்களா? இப்
முதல்வர் வாய் திறக்கல அப்படின்ட்டு annamalai நேற்று கூட குறிப்பிட்டாரு. இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசிட்டாரு. அடுத்து என்ன குற்றச்சாட்டு வைக்க போறீங்க?
சார், முதல்வர் பேசிட்டாருன்னா முதல்வர் என்ன பேசியிருக்காருன்னு பாருங்கள். பாலியல் வன் வன்புணர்வில் வந்து ஏடிஎம்கே தான் டாப்பு. பொள்ளாச்சி சம்பவத்தில் பாருங்கள், எல்லா ஏடிஎம்கேக்காரங்க தொடர்பு இருக்கிறாங்க அப்படின்னு அந்த இதுக்கு அதே உதாரணம் காட்டுறாரு. அதில் அவங்க தொடர்பு இருக்கிறாங்க, இதில் நாங்கள் தொடர்பு இருக்கிறோன்னு சொல்ல வர்றாரு போல இருக்குது. யார் அந்த சார் அந்த இதில் நாங்களும் திமுக காரன் முறை தொடர்பு இருக்கிறாரு. எப்பவுமே பி ஏடிஎம்கேக்கு நிகரானவர்கள் dmk காரங்க அப்படின்னு மாறுதட்டிக்குவாங்க, அவங்கள விட மேலே அப்படின்னு மாறுதட்டுவாங்க. பொள்ளாச்சி சம்பவத்தை ஏன் அடிக்கடி சொல்கிறாங்க? அதை விட இது பெரிய சம்பவமாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. நாங்கள் உங்களை விட குறைஞ்சவங்க கிடையாது, வர்றோம் நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு சந்தேகம், பெரிய சந்தேகம் அது. இதை தோண்டுனா மிகப்பெரிய அளவில் பெரிய பெரிய நிர்வாகிகளாக மாட்டுவாங்களோ அப்படிங்கிற எண்ணப்பாடு இருக்குது. அதனால தலைவர் annamalai அவர்கள் இதை தீவிரமாக விசாரிக்கணும், சிபிஐ விசாரணைக்கு போகணும் அப்படின்னு கேட்டார். இவங்க இங்கே நடக்கிறதெல்லாம் பாருங்கள், அதுக்குண்டான போராட்டம் பண்ணணுமா? அனுமதி கிடையாது. பத்து நாள் முன்னாடி விடு, ஏழு நாள் முன்னாடி விடு, எத்தனை பேர் வருவீங்க, இப்படி ஏகப்பட்ட கேள்வி இருக்கும். ஆனால் கவர்னர் எதிர்த்து போராடினா மட்டும் உடனே பர்மிஷன் கிடைக்கும்.
ஒரு சில திமுக பிரமுகர்கள் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க சார், புகார் கொடுத்து.
சார் என்ன வழக்கு சார் இது? பொது இடங்கள் கூடுதல், இதெல்லாம் ஒரு வழக்கா சார்? ஐம்பது ரூபா கட்டினா வெளியில் வந்துடுவான். புரியுதுங்களா? ஏன் பர்மிஷன் கொடுத்தீங்கிற கேள்வி இருக்குல்ல. அனுமதி யார் கொடுத்தது? தமிழ்நாடு ஃபுல்லாக போராட அனுமதி யார் கொடுத்தது? அது ஏக வசனம். திமுகவுக்கு சொல்லித்தர வேண்டியதே இல்லை. அநாகரிகமான வசனத்தை திமுக பேசுறதுக்கு, அதாவது அவங்க மாதிரி பேசுறதுக்கு ஆளே கிடையாது. ஆபாசமாக பேசுறது திமுக அடிச்சுக்க ஆளே கிடையாது. கவர்னர் ஃபோட்டோ வச்சுட்டு செருப்படுத்து அடிக்கிறான். சரி, எவ்வளோ கேவலமான செயல். சரி, கவர்னர் கெட் அவுட் ரவின்னு போட்டீங்களே, சட்டை கிழிச்சிட்டியா கவர்னர் மாளிகையில் போய் நின்னீங்க?
Get out governor. Governor வேண்டாம் உங்களுக்கு. சட்டை கிழிச்சிட்டு ஏன் கவர்னர் ஆஃபீஸ் போனீங்க?
மனு கொடுக்க.
எதுக்கு போனீங்க? கவர்னர் தான் உங்களுக்கு வேண்டாம்ல. சரி, இந்த கவர்னரே வேண்டாம் உங்களுக்கு. முதல் கூட்ட கூட்டத்தொடரை தொடக்கி வைக்க ஏன் அவருக்கு போய் கூப்பிட்றீங்க?
ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் அதான் சொல்கிறது.
அதைத்தானே சொல்லுது. அதே அரசியலமைப்பு சட்டம் தான் சொல்லுது, தேசிய கீதமும் வாசிக்கணும்னு. வாசிச்சிங்களா? அப்பா அவர்கள் அங்கே போய் பேசும்போது மட்டும் அவர் கவர்னர் சொல்கிறாரு, தே நான் வந்தால் தேசிய கீதம் வாசிக்கணும், மண்டை மண்டை ஆட்டுறாரு. எல்லாம் சரின்னு வந்து போட்டு அப்புறம் ஏன் செய்ய மாட்டீங்க?
துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்காரு. தமிழ்நாடு அரசினுடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய மரபு என்பது என்னன்னா, முதல்ல தமிழ் தாய் வாழ்த்தும், இறுதியில தேசிய கீதம் பாடுவது எங்களுடைய மரபு அப்படி.
சார் மரபு ஓகே. இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடரில் கவர்னர் உரையாற்ற வேண்டும் என்பது அரசியலமைப்பு சட்டம் சொல்லுதுன்னு. அந்த அரசியலமைப்பு சட்டம் தான் சொல்லுது, கவர்னர் எந்த நிமிஷம் உள்ளே வந்தாலும், எந்த நிகழ்ச்சிக்கு உள்ளே வந்தாலும், அந்த நிகழ்ச்சி பாதியில் நடந்துட்டு இருந்தாலும் உள்ளே வரும்போது தேசிய கீதம் பாடணும். அவர் வெளியில் போகிறார், நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்குது, பாதியில் கிளம்பி வெளியில் போகிறார், தேசிய கீதம் பாடணும், இசைக்கப்படணும். கவர்னர் உள்ளே வந்தாலே அவர் தனிப்பட்ட நபர்லாம் விட்டுருங்க, ஆர் என் ரவி அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க, அவர் அந்த பொறுப்பில் இருக்கிறார் கவர்னர். அந்த கவர்னருங்கிற போஸ்ட்டுக்கு உண்டான மரியாதை அது. அது நீங்கள் உள்ளே வரும்போது பாடணும், அவர் வெளியில் போகும்போது பாடணும். இதுதான் நடைமுறை. அரசியலமைப்பு சட்டத்தை ம அதாவது நாங்கள் வந்து கடைபிடிக்கிறோம், ஆர் என் ரவி அதாவது கவர்னரை கூப்பிட்றோம், முதல் கூட்டத்தொடரில் பேச சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை தான் பண்ணியிருக்கணும். நீங்கள் ஏன் அவமரியாதை பண்ணுறீங்க? யார் அந்த சார் அப்படிங்கிறது இன்றைக்கி தமிழ் மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்குது. திமுக காரர் இது வரைக்கும் கஞ்சா கடத்திட்டேன்னா, இது வரைக்கும் கொலை குற்றத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தான், பிரியாணி கடையில் பூந்து அடிச்சுக்கிட்டு இருந்தான், பிரியாணி சண்டை போட்டுக்கிட்டு கிடந்தான், பியூட்டி பார்லரில் போய் லேடி அடிச்சுட்டு லேடிஸை வந்து அடிச்சுட்டு இருந்தான், இப்படி தான் இருந்தது நிறைய இடத்துல. ஒரே தகராறு பண்ணிட்டு கிடந்தா இதில் டாஸ்மாக் கடையில் இப்படி இருந்தது. ஆனால் இந்த யார் அந்த சாருக்கு அப்புறம் பாலியல் வன்புணர்வையும் இவங்க திமுக காரங்க கொடி கட்டி பறக்கிறாங்க அப்படிங்கிறது தமிழக மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்குது. சார் மக்கள் எதை வேணால் மன்னிப்பாங்க சார், இந்த செயலை மன்னிக்கவே மாட்டாங்க. புரியுதுங்களா? எல்லார் வீட்லேயும் பெண் இருக்குது, எப்படி மன்னிப்பான்? ஏற்கனவே போதைப் பொருளை கொடுத்து அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் போதைக்கு அடிமையாகியாச்சு. புரியுதுங்களா? இப்போ பெண் குழந்தைகிட்ட வந்திருக்கிறாங்க, எப்படி விடுவாங்க? யோசிச்சு பாருங்கள். அதனால் மக்கள் பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க. இதை மடை மாற்றணும். என்ன பண்ணணும்? திமுக அஜெண்டா கிரியேட் பண்ணுறதுக்கெல்லாம் திமுக சொல்லித்தர வேண்டியதே இல்லை, பக்காவாக பண்ணுவாங்க. அவர் ஒரு அஜெண்டா ரெடி பண்ணிட்டாங்கன்னா இந்த மீடியாக்கிறானுங்க பாருங்க, சாயந்தரம் வச்சு செஞ்சிருவானுங்க.
அதற்கு
கவர்னரை வச்சோன்னையும் கவர்னர் தமிழ்தாய் வாழ்த்து பாடினோன்னையும் திருப்பியும் கேட்குறார், தேசிய கீதம் போடுங்க அப்படிங்கிறார். முடியாதுங்கிறாங்க, எங்களால் செய்ய முடியாதுங்கிறாங்க. அதனால் அவர் வெளியில் கிளம்புறார். உடனே தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்தாரா கவர்னர் அப்படின்னு சாயந்தரம் ஆரம்பிச்சிட்டானுங்க. தமிழ்தாய் வா வாழ்த்து பாடுற வரைக்கும் அவர் இருக்கிறார். அவர் எப்படி அவமதிச்சார்?
பாடி முடிச்சோன்னே கேட்குறார், தேசிய கீதம் இப்போவாது போடுங்கப்பா அப்படிங்கிறார். சார், தமிழ் தாய் வாழ்த்த கவர்னர் நல்லா பாடுவார். திமுக காரன் ஒருத்தனாவது பாடுவானா? அவர் நல்லா தமிழ் பேசுவார். திமுக காரன் எழுதாமல் த அதாவது பேப்பர் பார்த்தா பார்க்காம படிப்பானா? எல்லாத்தையும் விட்ருங்க. ஸ்டாலின் அவர்களே துண்டு சீட்டு பார்க்காம படிப்பாரா? த கவர்னர் பேசுவார், தமிழ்லேயே பேசுகிறார். அதனால் த கவர்னர் அவர்கள் தமிழை மதிக்கலை, தமிழ் தாயை மதி வாழ்த்த மதிக்கலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த யார் அந்த சாரை மறைக்கிறதுக்கு உண்டான வேலை.
ம். இந்த இந்த டைவர்ஷன் டைவர்ஷன் அப்படின்னு சொன்னீங்க.
அதனால தான் வந்து
அந்த டைவர்ஷனுக்கு வழிவகை செய்து, ஆமா பாருங்க டைவர்ஷன் என்று அதற்கு
ஆமாம் சார், அதனால தான் வந்து உடனே பர்மிஷன், உடனே போலீஸை கூப்பிட்டு பர்மிஷன் கொடுத்து, சார் பர்மிஷன் வந்து ஒரே நாளில் வந்து உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பர்மிஷன் கொடுக்க தெரியுது. யார் அந்த சாரை கண்டுபிடிக்க முடியாதா? போலீஸ் ஏரோப்ளைன், அதாவது போலீஸ் சொல்கிறாங்க ஃபோன் ஏரோப்ளைன் மோடில் போயிருச்சான். ஏன் அவன் ரெண்டு ஃபோன் வச்சுருக்க மாட்டானா? ஃபோன் ஏரோப்ளைன் மோடு போயிருந்ததுன்னா இப்போ நீங்கள் அந்த அந்த யோசிச்சு பாருங்கள். மாணவி சொல்கிறாங்க, அவன் யாருடைய கண்டிப்பாக பேசுனான் சாருன்னு ஒருத்தங்கிட்ட பேசுனான் அப்படின்னு அந்த பெண் திரும்பவும் சொல்கிறாங்க. இவ்வளோ நடந்ததுக்கப்புறமே திருப்பியும் முட்டு கொடுக்குறாங்க, ஏரோப்ளைன் மோடில் இருந்தது ஒரு ஆள் தான், நீங்கள் கண்டுபிடிங்க அப்படிங்கிறாங்க. நான் ஒன்று சொல்கிறேன் சார், அந்த மாணவி சொன்ன அந்த சார், சரிங்களா, ஞானசேகரன் பேசி அந்த சார், முதல்வர் சொன்ன அந்த சார், சரிங்களா, யார் அந்த சார், அதை கண்டுபிடிக்கக்கூடிய போலீஸுக்கு ஒரு லட்ச ரூபா பரிசு தொகை தரேன் சார்.
நீங்க தரீங்களா?
நான் தரேன் பரிசு தொகை தரேன் சார், ஒரு லட்ச ரூபா பரிசு தொகை தரேன். புரியுதுங்களா? யார் அந்த சார், அவன் கண்டுபிடிச்சே ஆகணும். அவன் இது மாதிரி எத்தனை பெண்களை சீரழிச்சாங்கிறது தெரியணும். அது எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய அமைச்சராக இருந்தால் கூட, இல்லை முதலமைச்சராக இருந்தால் கூட, அதையும் தாண்டி இருந்தால் கூட அவன் தண்டிக்கப்பட வேண்டும். புரியுதுங்களா? எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கானு. அதனால் ம மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவில் கோபம் இருக்குது. அந்த கோபத்தை மறைக்கிறதுக்காக இப்போ கவர்னர் கையில் எடுத்துருக்குறாங்க. திமுக கவர்னர் பற்றி பேசுகிறதுக்கு சொல்லித்தர வேண்டியதே இல்லை. ஆபாசமாக பேசுகிறது, அதை சவ ஊர்வலம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி கவர்னரை ஒரு பாடையாக கட்டி அந்த தெருவில் எடுத்துகிட்டு போகிறது, இது எல்லா வேலையும் பண்ணுவாங்க. எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக பேசுவாங்க. புரியுதுங்களா? கவர்னர் ஆட்டுக்கு தாடி தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லைம்பாங்க. ஆனால் சட்டை கிழிச்சிட்டு அங்கே போய் நிற்பாங்க. சிபிஐ விசாரணை வேணும்னு அங்கே போய் நிற்பாங்க. கொடநாடு பிரச்சனை அங்கே போய் நிற்பாங்க. எல்லாத்துக்கும் கவர்னர்கிட்ட போய் நிற்பாங்க. ஆனால் இவங்க ஆட்சிக்கு வந்தால் மட்டும் கவர்னர் தேவை இருக்காது. ஏன்னா இவங்க அவ்வளோ யோ யோக்கியமானவர்கள்.
இப்போ ஒரு வயசான பாட்டி செருப்பு எடுத்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ப போஸ்டர் மேல அடிச்சோடனே அவங்க இப்போ தேடப்பட்டுட்டு வராங்க. நேற்று கவர்னருக்கு எதிராக நடந்த புரொட்டஸ்ட்ல நீங்க பார்த்திருப்பீங்க. பல்வேறு நபர்கள் செருப்பு, விளக்கமாறு இன்னும் இன்னும் பல உபகரணங்கள் கொண்டு கவர்னருடைய போஸ்டரை அடுத்து கிழித்ததை பார்க்க முடிஞ்சது. இது அவர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்வாங்க நம்புறீங்களா நீங்க?
ஒன் ஒரு ஒரு வெங்காயம் பண்ண மாட்டாங்க. அதாவது அந்த பாட்டி இருக்காங்க பாருங்கள், அந்த பாட்டி அந்த பேப்பர் மேலே முதல்வர் படம் இருந்தது, அதை எடுத்து அடிச்சிருக்காங்க. உடனே அந்த பாட்டிகளை க கண்டுபிடிக்கிறது தனிப்படை.
யார் அந்த சாரை கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் தனிப்படை போடல, வீடியோ எடுத்தவொடனே அரெஸ்ட்டு, சரிங்களா?
அந்த வீடியோ எடுத்தவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி.
இப்படி எல்லாம் பண்ணுவாங்க. நேற்று கவர்னர், அதுதான் சொன்னேன், கவர்னருக்காக சண்டை போடுறதா இருந்தால், எதிர்கட்சிக்கு சண்டை போடுறதா இருந்தால் திமுககார என்ன அராஜகம் வேணால் பண்ணுவான். அது காவல்துறை கண்ணை மூடிட்டு இப்போ வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனால் bjp-கார ஒரே ஒரு ட்விட்டு மட்டும் போட்டான்னு வச்சுங்க, சார் யார் அந்த சார், புரியுங்களா, மா சுப்பிரமணியமாக இருக்குமோ அப்படின்னு போட்டான்னா தூக்கி கொண்டு உள்ள விட்டுருவாங்க. அவ்வளோ பரபரப்பாக வேலை பார்ப்பாங்க சார். திமுகவில் இருக்கிற நிர்வாகிகளை விட, அதாவது யூபிஎஸ்ன்னு சொல்கிறோம்ல, இரநூறுவா யூபிஎஸ், அவனை விட ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க. அதை விட தீவிரமாக வேலை செய்கிறாங்க போலீஸ் திமுகவுக்கு.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை அது. கொள்ளையடிக்கிறவன் சௌரியமாக கொள்ளை கொள்ளையடிக்கிறான், சரிங்களா? பாலியல் வன்புணர்வு பண்ணுறவன் ஈஸியாக பண்ணிட்டு போயிடுறான், கஞ்சா கடத்துறவன் பண்ணுறான், கள்ளச்சாராயம் பண்ணுற காய்ச்சறவங்க பண்ணுறான். எல்லாமே இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு அவ்வளோ கேவலமாக இருக்குது. அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. ஆனால் கவர்னரை கண்டிக்கணும் அப்படின்னா உடனே எல்லா திமுகவும் கிளம்பி வந்துடுவான். இவ்வளவு போராட்டம் பண்ணாங்களே சார், பாதிக்கப்பட்டது அந்த சிறுமியில், அந்த மாணவியில், தமிழ்நாட்டு பெண் தானே. நம்ம உங் அவங்களுடைய கட்சி ஆரம்பித்த அண்ணா அவர்கள் பெயர் கொண்ட அந்த பல்கலைக்கழகத்தில் அந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்காள்ல, அவளுக்காக ஏன் சார் ஒரு போராட்டம் பண்ண மாட்டேங்கிறாங்க திமுக? ஏன் ஒரு மெழுகுவத்தி ஏற்றி ஏற்றிட்டு போக மாட்டேங்கிறாங்க சார்? ஒரு ஒரே ஒரு மெழுகுவத்தி ஏந்தி போராட்டம் ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க
உங்களுக்கு எதிராக என்ன கேள்வி எழுப்பப்படுதுன்னா, எத்தனையோ நிகழ்வுகள் அன்றாடம் தமிழ்நாடு நடந்துகிட்டே இருக்கு, இந்த நிகழ்வு மட்டும் இந்த அளவுக்கு நீங்க கையில் எடுத்து போராட வேண்டிய அவசியம் என்ன என்று.
சார்? இது அந்த மாணவி துணிஞ்சு நேராக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணி வெளியில் வந்திருந்தாலும் அதுக்காக போராடக்கூடிய கட்சியாக பாஜக இருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்காகவும் போராடக்கூடிய கட்சியாக இருக்குது சார். மின் மின் கட்டண உயர்வு எல்லாத்துக்கானது தானே போராடிக்கிறோம். சொத்து வரி உயர்வு போராடிக்கிறோம். பத்திரப்பதிவு கட்டணம் அந்த உயர்வு போராடிக்கிறோம். இப்படி எல்லாத்துக்காகவும் போராடிக்கிறோம். கேரளாலேருந்து கழிவு கொண்டு வந்து கொட்டுறோம், அதுக்காகவும் போராடுறோம். ஒரு தெருவோட பேரை வந்து திருட்டு வண்டி ஏறி வந்த ஒரு பேர் வைக்க முயற்சி பண்ணுறோம், அதுக்காகவும் போராடுறோம். புரியுதுங்களா? விளை நிலத்தை எடுத்து சிப்காட் அமைக்கணும்னு வர்றாங்க, அதுக்காகவும் போராடுறோம். விவசாயிகள் மேலே குண்டாஸ் போடுறாங்க, அதுக்காகவும் போராடுறோம். அப்படி இந்த பெண்ணுக்காகவும் போராடுறோம். புரியுதுங்களா? எல்லாருக்காகவும் போராடக்கூடிய ஒரே கட்சி தமிழகத்தில் இருக்குன்னா அது பாஜக தான். அதனுடைய தலைவர் annamalai, எங்களுடைய தலைவர் annamalai அவர்கள் தான் அதுக்காக முதல் குரலும் கொடுக்குறார். அண்ணா சார், நீங்கள் இவ்வளோ பேசுகிறாருல சார் முதல்வர் அவர்கள், நாங்கள் வந்து ப பொள்ளாச்சி ஏடிஎம்கே பொள்ளாச்சி சம்பவத்து ஆகும்னா குறிப்பு சொல்கிறார்ல, யோசிச்சு பாருங்கள். அண்ணா நகரில் ஒரு சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை, அந்த குழந்தைக்கு உண்டான கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட்டு போய் சென்னை ஹைகோர்ட் வந்து சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட்டாங்க. அதையே சுப்ரீம் கோர்ட்டு போய் நாங்கள் அவங்க சிபிஐ விசாரணை பண்ணக்கூடாது, நான் தமிழக போலீஸ் தான் பண்ணுவேன்னு ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் ஒழுக்கமானவர் தானே, நியாயமானவர் தானே, தமிழகத்தில் மகளிருக்கு பாதுகாப்பு கொடுக்குறது நம்பர் ஒன் அரசாங்கம் தானே, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு போனீங்க?
இப்படி ஏகப்பட்ட கேள்வி இருக்குல்ல. இப்படி நீங்கள் அப்படி அந்த பாலியல் வன்புணர்வு செய்கிறவனுக்காக ஆதரவாக நீங்கள் போய் சுப்ரீம் கோர்ட்டில் நின்னீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய குற்றவாளிகளுக்கெல்லாம் என்ன என்ன மாதிரியான ஒரு நிலை மனநிலையில் இருப்பான் சார்? அவனுக்கு எவ்வளோ தெம்பு இருக்கும், எவ்வளோ தைரியம் கொடுக்கும் அது அந்த செயல். அந்த சுப்ரீம் கோர்ட்டில் போய் அந்த வ வழக்கை வாதாடுறதுக்கு ஒரு ஒரு கேஸுக்கு அப்பீல் ஆகிறதுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஆகும் செலவு ஒரு வக்கீலுக்கு. அதை கொடுத்து நீங்கள் வாதாடுறீங்க அப்படின்னா இங்கே அந்த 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 தவறு செய்யக்கூடியவன் எவ்வளோ தெம்பாக இருப்பான் யோசிச்சு பாருங்கள்.
இன்னைக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சியான தமிழக வாழ்வுரிமை வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் பேசியிருக்காரு. கவர்னர் தான் இதுக்கு பொறுப்பு. பாருங்க, யூனிவர்சிட்டிக்குள் நடந்திருக்கு, யூனிவர்சிட்டியோட சான்சலர் வேந்தர் யாரு? கவர்னர் தானே, அப்ப அவர் தானே பொறுப்பு என்று சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய கருத்து?
அதே வேல்முருகன் நான் கேட்குறேன், இந்த கள்ளச்சாராய காட்சி ஒரு அறுபத்தி ஆறு பேர் இறந்தார்ல, இறந்தாங்க இல்லையா? அதுக்கு முதல்வர் பொறுப்பேற்றுக்காரா? தமிழ்நாட்டுக்குள்ளே தான் நடந்தது, ஏற்றுக்குவாரா வேல்முருகன்? ஒத்துக்குவாரா? சொல்லுங்கள், வேல்முருகன் ஒத்துக்குவாரா? அந்த சாத்தனூர் அணை டேமை திறந்து விட்டு பண்ருட்டியில் நிறைய ஆடு மாடெல்லாம் காணாமல் போச்சு. பண்ருட்டி எம்எல்ஏ யார்? வேல்முருகன் தானே, அவர் பொறுப்பேற்றுக்குவாரா? சார், துணைவேந்தரை அந்த பதவிக்கு பதவியேற்று வைக்க வேண்டியது ஆளுநருடைய வேலை, சரிங்களா? இப்போ இந்த இடத்துல ஆளுநர், அதாவது துணைவேந்தர் இல்லை, துணைவேந்தர் இல்லை. துணைவேந்தர் இல்லாத எத்தனையோ பல்கலைக்கழகம் இருக்குது. அதுக்கு திமுக அரசாங்கம் தான் காரணம், முழு முதல் காரணம். நேற்று கூட பல்கலைக்கழக மானியக்குழு அந்த அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துணைவேந்தரை நியமிக்கிறது ஆளுநர் மட்டும்தான் பண்ண முடியும், சிறப்பு அதிகாரிகளை நீ திமுக அரசாங்கம் சிற நியமித்த சிறப்பு அதிகாரிகளை செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? இந்த லட்சணத்தில் இருக்குது. அப்போ துணைவேந்தர் இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறதுக்காக இந்த எது எதுவுமே நடக்காம விட்டுருச்சா? காலேஜே நடக்கலையா? அப்போது துணைவேந்தர் இல்லை சார் அண்ணா பல்கலைக்கழகத்தில், காலேஜ் வேலையெல்லாம் நிப்பாட்டிட்டாங்களா? யாருமே யா யா எந்த பேராசிரியர் உள்ளே வந்து வகுப்பு எடுக்கவே இல்லையா? ஸ்டூடெண்ட் யாரும் வரலையா சார்? இது நிர்வகிக்க வே யார் பண்ணுறா? தமிழக அரசாங்கம். புரியுதுங்களா? இந்த தமிழக அரசாங்கம் சிசிடிவி ஏன் பராமரிக்கலை?
இன்னைக்கு முதல்வர் பேசியிருக்காரு.
ஏன் பராமரிக்கலை
இல்லை, இன்னைக்கு முதல்வர் சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. சிசிடிவி மூலமாக தான், சிசிடிவி சரியா ஒர்க் பண்ணுது, சிசிடிவி மூலமாக தான் குற்றவாளி கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
சார்? எல்லா இடத்துலையும் ஏன் போடலைங்கிற முதல் கேள்வி. நிர்பயாவுடைய பணம் வந்தது இல்லை, அந்த பணத்தை வச்சுட்டு ஏன் போடலை? நீங்கள் ஏன் போடலை? அந்த இடத்த ஏன் புதரா வச்சுருக்கிறீங்க? அங்கே ஏன் லைட்டு போடல? இவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல சார். அப்படி நீங்கள் லைட்டு போடாதங்காட்டி தானே சார் திமுக இருக்கிற எல்லாருமே வந்து அந்த அந்த பெண் குழந்தை ஏன் அந்த புதருக்கு போச்சு, அந்த லைட் இல்லாத இடத்துக்கு ஏன் போச்சுன்னு கேவலமாக இன்றைக்கி ஏன் பேசுகிறான்? அவன் தானே பேசுகிறான் டிவியில் உட்காந்து. இவ்வளோ கேவலமாக ஏன் இப்போ இன்றைக்கி படுத்திருக்க மாட்டான்ல. நீங்கள் நிர்பயா அவர்கள் அந்த பணம் இருக்குல்ல, பணத்தை வச்சு லைட்டு போட்டு சிசிடிவி போட்டு பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை கிடையாதுல்ல. ஒரு குற்றவாளி திமுக கொடியை போட்டுட்டு அண்ணா பல்கலைக்கழகம் சுற்றி வந்திருக்க மாட்டான்ல, கேட்லேயே மடக்கி இருந்தீங்கன்னா.
சார் நீங்கள் அவன் உறுப்பினர் இல்லைன்னு சொல்லிட்டார்ல சார். சார் அவன் உறுப்பினருக்கு ஆகிறதுக்கு முதல் தகுதி என்ன தெரியுமா சார்? அந்த கட்சியில் மூணு பொண்டாட்டி அவனுக்கு. உடனே ஓகேன்னு இருப்பான் திமுககாரன். வாடா ராசா, நீ தாண்டா என் கட்சிக்கு தேவை, உன்னை தாண்டா இவ்வளோ நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு உடனே ஏற்றிருப்பான்.
ரொம்ப பிலோ the belt போற மாதிரி தெரியலையா உங்களுக்கு? இல்ல ரொம்ப பிலோ the belt போற மாதிரி தெரியல.
பிலோ the belt போகல சார். ஒரு கட்சிக்காரனை துணை அமைப்பாளரை ஒரு அமைச்சர்களோட துணை முதல்வரோட நின்று ஃபோட்டோ எடுத்து கட்சி நிறு நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிட்டு முரசொலி பேப்பரில் வந்ததுக்கப்புறம் அவனை கட்சி உறுப்பினரே இல்லைன்னு சொல்கிற முதல்வரை நீங்கள் என்ன சொல்வீங்க? இப்போ நீங்கள் சொல்லுங்கள். ஒரு குடை ஒரு கஞ்சா கடத்துகிறான் சார், அது எப்படி இன்டர்நேஷ்னல் லெவலில் சாஃபர் சாதிக்கு அவன் இல்லைன்ட்டாங்க. அவன் அவன் நிதியும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கலன்னு ட்விட்டரை டெலீட் பண்ணிவிட்டு துண்டை காண துணியை காணங்கிற மாதிரி அவன் கட்சிக்காரனே இல்லைன்ட்டானுங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் எடுத்து எல்லாம் போட்டதுக்கப்புறம் ஆமாம் எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னாங்க. இப்போது இந்த வழக்கில் ஞானசேகரன் கட்சிக்காரனே கிடையாதுன்ட்டாங்க. இதுதான் இங்கே பிரச்சனை. ஒரு அவங்களுக்கு வந்து எல்லா வசதிகளுக்கும் இவங்கெல்லாம் தேவைப்படுறாங்க. மாட்டிக்கிட்டானுங்கன்னா தப்பிச்சிடணும். ஆராசா வழக்கில் சாதிக் பாஷா அவர் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டார். உள்பக்கம் தா தாழ்பால் போட்டிருந்தாரா, வெளிப்பக்கம் தாழ்பால் போட்டிருக்காரு. புரியுதுங்களா? அதில் முக்கிய குற்றவாளி அவர் தான், முக்கியமான சாட்சி கூட. அவர் எப்படி இறந்தார் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இங்கே பாருங்க, ஞானசேகரன் அவர் சார் கூட பேசுகிறாரு. ரெண்டு கனெக்டிவிட்டி பண்ணி பாருங்களேன். இந்த இவன் உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறீங்களா? கரெக்டான முறையான முறையில் வந்து ஒரு விசாரணை நடந்தால் ஞானசேகரனுக்கு கண்டிப்பாக உயிர் உயிர் பயம் கண்டிப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அவர் வந்து உயிரோடு இருப்பாரா அப்படிங்கிறதே நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ம்.
ஏன்னா உரிய விசாரணை நடக்கணும். அதுக்கு தான் சிபிஐ விசாரணை கேட்குறோம். சிபிஐ விசாரணை கொடுங்க, அவரை கொண்டு போய் சிபிஐ கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். ஏன் இன்ன வரைக்கும் நீங்கள் போலீஸ் காவல் எடுக்கலை அவரை?
யாரா சார்?
ஏன் போலீஸ் காவல் எடுக்கலை ஞானசேகரனை? நீங்கள் எடுத்துருக்கணும்ல, ஏன் எடுக்காம விட்டாங்க? சார் பிரச்சனை பெரிய லெவலில் இருக்குது, அதனால் அதை மூடி மறைக்க பார்க்குறாங்க. அதுதான் இங்கே தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
அடுத்ததாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரவிருக்கு. என்டிஏ கூட்டணி தயாரா இருக்கா போட்டியிடுவதற்காக?
சார் நாங்கள் என்றைக்குமே ரெடி சார்.
ம்.
bjp யை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு தேர்தல் அறி அறிவித்தாலும் அதுக்காக வேலை செய்ய, அதற்காக உழைக்க நாங்கள் தயாராக தான் இருக்கோம். மக்களுக்காக பணி செய்யறதுக்கு அதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம். திமுககார மாதிரி அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுறதுக்கு செல்ஃபி எடுத்துகிட்டு ஒட்டு மொத்த சொத்தையும் ஆட்டையை போடுறதுக்கு கட்சி நடத்தலை நாங்கள். மக்களுடைய பிரச்சனைகளை டெய்லியும் பேசுகிறதுக்காக, மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக கட்சி நடத்திட்டு உட்காந்துருக்கிறோம். மக்களுக்காக பணி செய்ய உடனடியாக தயாராக இருக்கிறோம்.
தேர்தலை சந்திக்க தயாரா?
தேர்தலை சந்திக்க தயாராகிறோம்.
ம். ஆனா யார் போட்டியிடுவா என்பது நாளைக்கு அறிவிப்போம்னு சொல்லியிருக்காரு annamalai அவர்கள்.
கண்டிப்பாக போட்டி போடுவோம். ஆமாம் சார், எங்களுடைய மையக்குழுவில் இன்றைக்கி பேசி முடிவு பண்ணி நாளைக்கு அறிவிப்போம்.
ம்.
கண்டிப்பாக நான் bjp சார்பாக போட்டியிடுவாங்க.
தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு அந்த தொகுதி என்பது தமிழ் மாநில காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டு இருந்தது முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே.
bjp கூட்டணி சார்பாக கண்டிப்பாக போட்டியிடுவாங்க. அதான் சார், இன்றைக்கி இன்றைக்கி வந்து எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் பேசி எங்கள் தலைவர் நல்ல முடிவு அறிவிப்பார். கண்டிப்பாக தமிழக மக்களுடைய ஒரு ஒரு விடிவெள்ளியாக அந்த தேர்தல் இருக்கும். புரியுதுங்களா? திமுகவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுவாங்க அந்த மக்கள். கண்டிப்பாக நடக்கும்.
ஒரு வாரத்தில் பொங்கல் வர இருக்கு சார். பொங்கல் பரிசு தொகையாக எவ்வளோ அறி அறிவிச்சிருக்காங்க உங்களுக்கு தெரியும். இதற்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது மூவாயிரம் கூட, நாலாயிரம் கூட, அஞ்சாயிரம் ரூபா கொடுங்கிறவருக்கு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போது அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே எவ்வளோ கொடுக்குறாங்க என்பதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாஜக சார்பாக என்ன கோரிக்கை வைக்கிறீங்க, எவ்வளோ கொடுக்கணும்ட்டு?
சார், பாஜக சார்பாக இவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொன்னாரோ அதை கொடுங்கிறோம். நியாயமாக பார்த்தா இங்கே தேனாரும் பாலாறும் ஓடுது சார். சரிங்களா? ராஜராஜ சோழனுடைய அந்த பொற்கால ஆட்சி நடந்துட்டு இருக்குதுன்னு முதல்வர் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா கணக்கு போட்டோம்னா ஒரு பத்தாயிரமாவது மினிமம் தரணும்ல சார்.
பத்தாயிரங்கிறது அதிகமாக உங்களுக்கு தெரியலையா சார்?
பொற்கால ஆட்சி நடக்குது சார், தேனாரும் பாலாறு ஓடுது, சின்னவர் அப்படியே சூப்பராக ரேஸ் கார் ரேஸ் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மக்களுக்கு ஒரு பத்தாயிரமாவது கொடுக்கணும்ல சார். பொற்கால ஆட்சின்னா அப்படி அப்படி தானே இருக்கணும். நாங்கள் அதானே அவர் ஐயாயிரம் கொடுன்னாரு, பொற்கால ஆட்சியாக நடக்குது வேறு, பத்தாயிரமாவது கொடுக்கணும்ல.
ம்
அப்போ தானே சார் மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க.
ம்
மினிமம் ஐயாயிரம் கொடுங்க, அதிகபட்சமாக பார்த்து ஒரு பத்தாயிரமாவது கொடுங்க அப்படிங்கிறது பாஜகவோட கோரிக்கை. அதனால் நடக்கணும் மக்களுக்கு வந்து. ஏன்னா
நிதி நிலைமை சரியில்லையே அப்படிங்கிறாங்க சார்.
அதுக்காக வந்து கரைஞ்சி போன வெள்ளத்தை மட்டும் தயவுசெய்து கொடுத்துடாதீங்க.
சார் உங்களுக்கு வெள்ளத்தோட மெல்டிங் பாயிண்ட் என்னன்னு தெரியலன்னு நினைக்கிறேன் சார்.
போன தடவையே அப்படி தான் கொடுத்தீங்க, இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கல சார். யார் அந்த சாரை கண்டுபிடிக்கிற மாதிரி அந்த மெல்டிங் பாயிண்டை தயவுசெய்து கண்டுபிடிங்க அப்படிங்கிறது கோரிக்கையாக வச்சுக்குவோம். ஏன்னா லாஸ்ட் டைம் அப்படி தான் பண்ணாங்க, உருகி போச்சு, மெல்ட்டிங் ஆயிடுச்சு, அணில் ஓடி கரண்ட்டு கட் ஆயிடுச்சு. இப்படி நிறையா விஞ்ஞானிகள் திமுக நிறையா பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி தயவுசெய்து உருகி போன வெள்ளத்தை கொடுத்துடாதீங்க, கெட்டு போன அரிசி கொடுத்துடாதீங்க. மக்களை வந்து வாழ விடுங்க, நல்லபடியாக இருக்க விடுங்க. ஏன்னா இதுதான் கடைசி. இன்னொரு இன்னொரு பொங்கல் இருக்கா திமுக அரசாங்கத்துக்கு?
இருக்கு சார்.
இன்னொரு பொங்கல் இருக்குது.
அதுக்கப்புறம் சார் திமுகவை வீழ்த்திட முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவ்வளோதான், அழிச்சிடவே முடியும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக நடக்கும் சார். திமுகங்கிற கட்சி திமுகங்கிற கட்சி சார் தமிழை எடுத்துக்கிட்டு தமிழை தான் தன்னுடைய மூலதனமாக வச்சு மக்களை வந்து வசியப்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வாக்கில் ஐம்பது ஐம்பதுலேருந்து அறுபது வாக்கில் மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணி அந்த டைமில் இந்தி போராட்டமெல்லாம் எடுத்து முன்னெடுத்து ஆட்சி பிடிச்சாங்க.
இல்லை கிரவுண்ட் லெவலில் உங்களுக்கு பிரசன்ஸ் இருக்கா?
காங்கிரஸுங்கிற ஒரு பேரை, ஒரு பெரிய யானையை வீழ்த்தி அடித்தாங்க. இன்றைக்கி திமுக அதே மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கான்னு யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி கிடையாது. மக்கள்கிட்ட வந்து தனித்து நின்னா அவங்க ஒரு பத்து சதவீதம் ஓட்டு தான் வாங்குவாங்க. எங்களோட கம்மியாக தான் வாங்குவாங்க. பதினொன்று நாங்கள் பன்னெண்டு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கோம், எங்களோட கம்மியாக தான் வாங்குவாங்க. இன்றைக்கி மக்களோட மலை மனநிலை என்னென்னா திமுகங்கிற கட்சி இருக்கவே கூடாது இந்த நாட்டில்னு நினைக்கிறாங்க. அப்படி தான் இன்றைக்கி அப்படி தான் மக்கள் நினைக்கிறாங்க. அதனால தான் இது கடைசி தேர்தல் அவங்களுக்கு. இன்னையோட முடிஞ்சது. இருபத்தி ஆறுக்கு அப்புறம் திமுகங்கிற கட்சி இருக்காது.
ஓகே.
புரியுதுங்களா? தமிழை வச்சு பொழைப்பு நடத்தினவங்க, தமிழை வச்சு தன் தன் குடும்பத்தை மட்டும் வளர்த்துனவங்க, தமிழை வச்சு தன்னுடைய வாரிசுகளை வளர்த்துனவங்க, இவங்கள தமிழக மக்கள் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவங்களுக்கு திமுகவுடைய மூடு விழாவாக இருக்கும்.
ஓகே, ரொம்ப விரிவாக பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.